அரசியல்வாதினா நம்ம கலைஞர் ஜெயலலிதால இருந்து இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள் வரையும் பார்க்குறோம். காலையில் எழுந்த உடனே இங்கிலீஷ் பேப்பர், தமிழ் பேப்பர், இன்னைக்கு நியூஸ் சேனலில் என்ன போகுது, சோசியல் மீடியாவில் என்ன போகுதுன்னு அத்தனை ரிப்போர்ட்டையும் பார்த்துருவாங்க. விஜய்க்கு அப்படியான ஒரு ஹேபிட் இல்லையா?
இல்லை இல்லை சார், அரசியல் சார், அரசியல் பார்வை இருக்கிறது வேற. அரசியல் பார்வை இருக்குது இல்லை நடக்குது சார்.
இல்லை என்ன நடக்குதுன்னு தெரியணும்ல.
அகில இந்திய அகில இந்திய அளவில் அரசியலில் என்ன நடக்குதுன்னெலாம் தெரியாமலாம் ஒருத்தர் இருக்க முடியாது. கண்டிப்பாக அதுக்கான நேரத்தை ஒதுக்கி தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் தன்னுடைய அரசியல் கட்சியை வழிநடத்தக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்களோ அது கேட்டு தான் ஆகணும். இப்போ நீங்கள் ஒரு சின்ன உதாரணம் எடுத்துங்க, இதுலேயே இவங்களுடைய லட்சணம் என்னன்றதை நீங்கள் பாருங்கள். இப்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து தேசிய கட்சியோட மாநில தலைவர், அவர் இறந்துட்டார். அப்போது எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் நான் சொல்லி கேட்குறேன், என்னப்பா முதலமைச்சர் எல்லாரும் போயிட்டு வந்துட்டாங்க, தவெக தரப்புல வந்து யாரும் போகலையா, ஒரு துக்கம் விசாரிக்கிறது தானே சார் இது அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை சார் யாரும் போகல, அது ஏன்னா அங்கே பாதுகாப்பு பிரச்சனைலாம் இருக்குது தலைவர். சரி, தலைவர் போகலனா கூட ரெண்டாம் கட்டம் இருக்கவே இருக்கிறார்ல ஆளினால் அழகுராஜா புஷியானது, அவர் போகலாம்ல, போயிட்டு போயிட்டு வந்து ஒரு துக்கம் விசாரிக்கிறது அழுகணும்னா. இல்லை இல்லை சார், அவர் சார் வந்து பிஸியாக இருக்கார். சரி, அவர் புஷியானது இல்லை, பிஸியானது போல இருக்குது, ரைட் ஓகே. அதே வெள்ளையன் இறந்தார்ல இப்போ வணிக சங்கத்தில், அதுக்கு மட்டும் போகிறீங்க.
வணிகர் சங்க தலைவர்
எவ்வளோ தூரம்னு கேட்டிங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கும் வெள்ளையன் வீட்டுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும்
இல்லை அந்த நேரத்தில் உண்மையிலேயே அவர் பிஸியாக இருந்தாரோ என்னமோ,
சார். நான் என்ன சொன்னேன், பிஸியாக கூட இருந்தேன் சார், எவ்வளோ நாள் கழிச்சு கூட போகணுன்னா போகலாம்.
வீட்டுக்காவது போய் ஒரு அஞ்சலி செலுத்திருக்கலான்றி.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் அவ்வளோ என்ன பிஸி இங்கே கிழிச்சிட்டாங்க இவங்கன்னு கேட்டிங்கன்னா அரசியலில் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்லை அவர் tamilnadu முழுக்க சுற்றுப்பயணம் பண்றாரு.
இருக்கட்டும் சார், அரை நாள் இந்த vijay சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் கொல்லப்பட்டு ஒரு ஒரு துர்மரணம், அந்த இடத்துல நீங்கள் வந்து எல்லா முதலமைச்சர் வந்து எல்லாரும் போகிறாங்க. நீங்கள் வெறும் ட்விட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இரங்கல் போட்டு கடந்து போயிட்டீங்க. கேட்டால் முதல்ல நாங்கள் தான் போட்டோன்ட்டு. நீங்கள் அதுக்கு போகாதொரு இப்போ வெள்ளையனுடைய அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அப்போ என்ன பொருள் இது? சரி, இதுக்கு போனால் நீங்கள் அதுக்கும் போயிடக்கூடாது, ஒரே பகுதி அது வந்து இந்த சமூக பார்வையில் பார்த்தா என்ன நடக்கும்? இவங்க என்னத்த ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணுறவங்க நான் கேட்குறேன். பொதுவாக நான் நீங்கள் சொல்லுங்கள். இங்கே எக்ஸிக்யூட் பண்ணுறது தான் பிரச்சனை. ஸ்ட்ராட்டஜி பண்ணுறவங்களும் நமக்கு தெரியாது, ஒருவேளை அவங்க சொல்லி கூட இருக்கலாம். நீங்கள் இப்போ சொல்லுங்கள், இது வந்து ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க, இது இன்னொரு சமூகத்தை சார்ந்தவங்க, ஒரே பகுதி, அரை கிலோமீட்டர், அரை கிலோமீட்டர் கூட கிடையாது, கம்மி. விஜய்க்கு தெரியாது இதெல்லாம். அரை கிலோமீட்டரில் பாதி போட்டுங்க, கால் கிலோமீட்டர் அதுக்கும் கூட கம்மியாக இருக்கும் ஏரியா, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் போக மறுத்துட்டீங்க. இதுக்கு மட்டும் வீர மரணம் போயிட்டு குரல் கொடுக்குறீங்க. அவர் வயது மூப்புல இறந்துட்டார் வெள்ளையன். நான் சொல்றேன் கேட்டேன், நீங்கள் எந்த மரணம் இருக்கட்டும் சார், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேசிய கட்சியோட ஒரு மாநில தலைவர் இறந்துட்டாரு, அது நீங்கள் துக்கம் விசாரிக்க போகணும்ல, இல்லை வேற மாவட்டம் சொல்லுங்க, இல்லை போல பிசின், இதெல்லாம் சும்மா. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பார்வையும் கிடையாது. இப்போ விஜய்க்கு இதெல்லாம் தெரியுமா?
விஜய்க்கு தெரியும்னு நினைக்கிறீங்க? இப்போ இதை எடுத்து கொடுக்குறவங்க யார்? அதனால தான் நான் சொல்கிறேன், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மண்டையில் அந்த அளவுக்கு, சாரி அப்படி சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை யாருக்கு, புசியானது. இதை இதை இப்படி பண்ணுறமே, இதுக்கு என்ன பொருள் சார்? முதலமைச்சர் போயிருக்கிறார் சார், ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் துக்கம் விசாரிக்க எல்லா கட்சி தலைவரும் போயிருக்கிறாங்க. எடப்பாடி போல, ஆனால் வந்து ராஜேந்திர பாலாஜி அனுப்புகிறாரு. அப்போ நீங்கள் வேற யாரோ, இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் நான் கேட்குறேன், சரி புஸ்ஸி ஆனந்த் விட்டுருங்க, எதுக்கு மூணாவதாக யாராவது உங்கள் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமாக்க விடுறீங்களா? யாருமே இல்லை. மூணாவதா யாருமே இல்லை. மூணாவது யாருன்னு நீங்கள் சொல்லுங்கள், நாலாவது சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த நிலைமை, எல்லாருக்கும் இதான் நிலைமை. ஏன்னா யாரையும் அடுத்த ஆளாக யாரையும் விடவே இல்லை. vijay புஸ்ஸி ஆனந்த். அப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு சந்தேகம் வருது. விஜய்க்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவு இல்லாமல் ஒரு குறுகிய வட்டத்தில் ஒரு வேலை வச்சிருக்கணும்னு ஆசைப்படுறாரோ ஒரு வேலை, அந்த சந்தேகம் இப்போ நமக்கு வருது. ஒரு குறுகிய வட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா
இல்ல அவர் ஒரு அடுத்த கட்ட தலைவரா புஸ்ஸி ஆனந்த். இப்ப திமுகன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், பாமகன ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இருக்காங்க.
ஆமாம்
அதே போல இப்ப அதிமுகன்னு எடுத்துட்டோம்னா எடப்பாடி பழனிசாமி இருப்பார், அடுத்து சி வி சண்முகமோ அல்லது கே பி முனுசாமியோ யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்றவர். அந்த மாதிரி அவர் இவரை உருவாக்க நினைக்கலாமே.
ம் இல்லை சார், நான் அதுதான் நான் சொன்னேன். அது யார் செய்யணும், யார் உருவாக்கணும், யார் உருவாக்கணும்? vijay உருவாக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. இப்போது புஸ்ஸி ஆனந்த் உருவாக்குனார்னா அவர் எப்படி இருப்பார்? அது பலவீனமாக இருக்கும். vijay உருவாக்கணும். புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாருன்னா அடுத்த கட்ட நிர்வாகி வந்துன்னா அவருடைய நேரடி மேற்பார்வையில் உருவாக்கணும். அப்போ தான் அது கரெக்டான ஆளுமையாக இருக்கும். நீங்கள் எல்லாத்தையுமே புஸ்ஸி ஆனந்த் பண்ணுவாருன்னு கேட்டால் சொன்னால், இப்போ நான் கேட்குறேன், கலைஞர் இருந்தார், பொதுச் செயலாளர் வந்து அன்பழகன் இருந்தார். கலைஞருக்கு நேரடியாக எல்லாருமே தெரியும். துரைமுருகன், டிஆர் பாலு, இன்னும் கட்சியில் இருக்க அத்தனை நிர்வாகிகளும் அவருடைய நேரடி மண்பா மேற்பார்வை. இன்னும் சொல்லப்போனால் அது வேற லெவல். அது கலைஞர் ஒரு வட்டம் ஒன்றியம் வரைக்கும் பேசுவார். இங்கே திருச்செங்கோடு, ஈரோடு, இந்த சைடில் வந்து பார்த்தா கோயம்புத்தூர், இந்த சைடில் கன்னியாகுமரி, எல்லா இடத்துலையும் சொல்லுவார். நிர்வாகிகளுடைய பேரை சொல்லுவார். அது வேற ஆளுமை. நீங்கள் அந்த ஆளுமை நான் சொல்ல, குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடுத்த கட்டம். இப்போ நான் கேட்குறேன், விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கட்சியோட கட்டமைப்பு இருக்குல்ல, கட்சியோட கட்டமைப்பு ஒரு பத்து மாவட்ட செயலர் பேர் சொல்ல சொல்லுங்க, ஒரு அஞ்சு பேர் சென்னையில் மட்டும் சொல்ல சொல்லுங்க, ஒரு முக்கிய நிர்வாகிகள் ஒரு பத்து பேர் தெரியாது. இப்போ சொல்லுங்க, கோளாறு யார்கிட்ட இருக்கு? இந்த இடத்துல எல்லாமே நீங்கள் தூக்கி சாவி கொடுத்து சார் என் டி ராமராவ் அப்படி தான் பண்ணார். எல்லாத்தையுமே மரும மருமகன் பார்த்துப்பான், மருமகன் மொத்தமாக பார்த்துட்டாரு. ஒரே ஒரு சந்தர்ப்பம் தான் கிடச்சிது, ஒரே ஒரு சந்தர்ப்பம் தான் கிடச்சிது. சிவபார்வதியோட வந்து தொடர்பாயிடுச்சு. யாருக்கு? என் டி ராமராவுக்கு. அவர் கதை எழுத வந்தாங்க, யார்? என் டி ராமராவ் கதையை அப்படியே அவரையும் சேர்த்து எழுதிட்டாங்க. எழுதினோடனே இவர் பதிலுக்கு எழுதினார். ரெண்டு பேரும் எழுதின்னு இருக்கும்போது கட்சியை க பிடிச்சிட்டார். யார்?
ஏன்னா குடும்பமே எதிராக திரும்பிடுச்சு.
புஸ்ஸி ஆனந்த் போய் நீங்க தமிழக வெற்றி கழகத்தை பிடிச்சிருவாருன்னு சொல்றீங்களா சார்?
நான் அப்படி நடக்க முடியாதான்னு கேட்குறேன் நான். நீங்களே சொல்லுங்களேன், அப்படி நடக்காதான்னு கேட்குறேன். அப்போது இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுங்க, இங்கே நம்பிக்கையான விசுவாசி வேணும். அப்போ நம்பிக்கையான விசுவாசி யார்? இங்கே அதுதான் கோளாறு. இவர் vijay நம்புறது நம்பிக்கையான விசுவாசியாக யாரை நம்புறாரு? புஸ்ஸி ஆனந்த் நம்புறாரு. நான் சொல்கிறேன், என்னுடைய பார்வைக்கு சொல்கிறேன்னு கேட்டால் இவர் அடுத்த கட்ட நகர்வுக்கு கட்சியை கொண்டு போகவே இல்லை. முழுக்க முழுக்க ஒரு குறுகிய வட்டத்தில் நிறுத்துறாரு.
யார் சார் அப்ப அந்த நம்பிக்கையான நபர் யார்?
எஸ்எஸ்சி தான் வரணும், வேற வழியே இல்லை. எஸ்எஸ்சி தான் சார். ஒரு தகப்பன் வந்து பிள்ளைக்கு எதிராக நடக்க முடியாது சார். நீங்கள் கடந்த காலத்தில் எவ்வளோ அசிங்கப்படுத்திருக்கலாம், அவமானப்படுத்திருக்கலாம். நான் சொல்கிறேன், நான் பொதுவில் தான் பேசுகிறேன். நான் விஜய்க்காக பேசணும், எஸ்எஸ்சிக்காக பேசணுன்றதெல்லாம் எனக்கு கிடையாது. நீங்கள் கடந்த காலத்தில் எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து நீங்கள் அவமானப்படுத்திருக்கலாம். ஆனால் எந்த தகப்பனும் தன்னுடைய மகனுக்கு எதிராக வந்து, அதுவும் வேறு வாரிசுகள் கூட இல்லை, வேறு வாரிசு தான் கூட க நடக்கும் அதெல்லாம். வேறு வாரிசு vijay தவிர வேறு வாரிசு கிடையாது எஸ்எஸ்சிக்கு. அப்போது முழுக்க முழுக்க தன் பிள்ளைக்கு மகனுக்கு எதிராக வந்து ஒருபோதும் வந்து எஸ்எஸ்சி வந்து செயல்பட மாட்டார். இங்கே வந்து ஒரு ராஜ விசுவாசியாக இருக்கு இருக்கிற ஒரு மேலே ஒரு சந்தேகம் வருது நமக்கு. சந்தேகம் வருதுன்னா எல்லா எந்த லெவல்லையுமே அவர் இல்லை, எந்த லெவல்லையுமே ஒரு க ஒரு கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற மாதிரி தெரியல. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் இந்த இடத்துல வந்து கேட்டால் எஸ்எஸ்சி எஸ்எஸ்சி வேணும். அப்போ இது ஒரு கட்சியாக கொண்டு போக முடியும். நீங்கள் கட்டுப்பாட்டில் நீங்கள் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அடுத்த கட்டமாக நீங்கள் வந்து கட்சியை வளர்த்து கொண்டு போறீங்க. என்ன இப்போது பெரிய அளவில் கட்சி வளர்ந்துச்சுன்னா நம்ம கைவிட்டு vijay போயிடுவார். அந்த எண்ணம் இருக்குது அவருக்கு, அந்த எண்ணம் இருக்குது. இல்லைன்னா இது ஏன் சார் இவ்வளோ நாள் இப்போ நான் நல்லா புரிஞ்சுங்க சார், பிப்ரவரி மாதம் வந்து இழுத்துட்டு வராங்க சார் இவங்க. எனக்கு ஒன்றும் புரியல, நீங்களே சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதாவது கணக்கு தான் சொல்லுங்கள். பிப்ரவரி மாதம் வந்து எதுக்கு நீங்கள் வந்து செப்டம்பர் வரைக்கும் இழுத்துட்டு வந்தாங்க இந்த மாநாட்டை? பிப்ரவரியில் நீங்கள் அறிவிச்சிட்டீங்க கட்சியோட பேர்.
இல்ல, நாடாளுமன்ற தேர்தல் இருக்குல்ல, நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதானே வரேன்னு சொன்னாரு.
அடுத்தடுத்து சார் இப்போ சரி அப்படியே கூட இருக்கட்டும் சார், அப்படியே இருக்கட்டும். நாடாளுமன்ற தேர்தல் நீங்கள் போட்டியிடலன்னு சொல்லிட்டீங்க. போட்டியிட்டால் தானே உங்களுக்கு சிக்கல். போட்டியிடல முடிஞ்சிருச்சு. பை எலெக்ஷன் நீங்கள் போட்டியிட போகிறதில்ல. நீங்கள் பாட்டு மாநாடு வேலை அந்த வேலையை பாருங்கள், இதானே கரெக்டு.
இல்ல கட்சி பதிவு பண்ணாம இருந்தது இல்ல.
சரி அப்படியே கூட இருக்கட்டும். நீங்கள் கட்சி பதிவு இப்போ பதிவு ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இன்னைக்கு நாளைக்கு சொல்லுங்கள் மாநாடு இப்போ சொல்ல முடியுமா? நீங்கள் தான் சொல்லுங்க, பதிவு ஆயிடுச்சு, மாநாடு இப்போ சொல்லுங்கள், நாளைக்கு சொல்லுங்களேன், ஜனவரியிலேருந்து சொல்லுங்கள், ஜனவரியில் மாநாடு. நீங்கள் அடுத்த படத்துக்கு போயிட்டீங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ இனி இப்படி தான் ஓடிட்டு இருக்கோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, தலைவர் வந்து அறுபத்தி ஒம்போதில் வந்து இவர் ஜோடியாக நடிக்கிறாங்க, அவங்க இந்த கேரக்டருங்க, இதுக்கு கதை எப்படி ஆயிடுச்சு, இந்த கதை லீக் ஆயிடுச்சு, இதுக்கு டைட்டில் வச்சிருக்கிறாரு, இதுக்கு மீனிங் இப்படி இருக்கு, இப்படி படத்தையே உருட்ட போறீங்க. அப்போ அடுத்த கட்ட அரசியல் உங்கள் மாநாடை இன்னொருத்தர் நடத்திட்டு இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. உங்கள் மாநாடை இப்போ புரியுதுங்களா?
ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இருக்கக்கூடாது. கட்சியோட கட்டமைப்புனா தனி, அது வேற லெவலில் போயிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து எப்பப்பெல்லாம் உங்களுடைய ப்ரெசன்ஸ் தேவையோ அப்போ கூப்பிட்டாங்கன்னா அப்போ பண்ணிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கணும். அதுதானே கரெக்டு. இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க? அடுத்த கட்டம் அறுபத்தி ஒம்போதுக்காக வந்து தலைவர் பொறுமையாக இருக்கிறாரு. இந்த அறுபத்தொம்பது படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் எதுவும் இப்போ என்ன சொன்னாங்க, இந்த அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்புனா கோட் படம் ரிலீஸ் ஆன பிறகு எங்களை பேச சொல்லியிருக்காங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, சார் தளபதி சிக்ஸ்டி நைன் முடிஞ்ச பிறகு பேச சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அது எப்போ முடியணும்? அக்டோபர் இருபத்தஞ்சில். ஆ வெரி குட், சூப்பர். இது எப்படி ஒரு பொறுப்பு வேணும் சார். நீங்கள் ஒன்று, நீங்கள் உங்களுக்கே அறிவும் அனுபவமும் ரெண்டும் இருக்கணும், சரிங்களா? அங்கே அறிவு இருக்குது, அனுபவம் இல்லை. vijay அவர்கள் சொல்கிற அறிவு இருக்குது, அனுபவம் இல்லை. ஏன்னா அதுதான் முதல். அப்போது அனுபவம் இருக்கிறவங்களே இணைச்சிக்கணும், அனுபவம் இருக்கிறவங்க இணைச்சிக்கணும். அனுபவம் யாருக்கு இருக்கும்? எஸ்எஸ்சிக்கு இருக்கும். காரணம் கேட்டிங்கன்னா, அவர் இங்கே tamilnadu அரசியலில் tamilnadu ட்டில் ஓடினவர், இவர் பாண்டிச்சேரியில் இருந்தவர். அங்கே உள்ள அந்த மக்கள் வந்து அந்த பிரெஞ்சு கலாச்சாரம் அதில் வந்து இருந்திருக்கலாம். tamilnadu ட்டில் வந்து ஒரு அரசியல் கட்சியை வந்து கூர்ந்து கவனிக்கிற அளவுக்கு நீங்கள் என்னதான் இருந்தாலும் வந்து எஸ்சிஎஸ்சிக்கு இருக்கிற அனுபவம் வந்து புஷியானந்துக்கு இருக்காது. புஷியானந்த் வந்து இன்னும் ஒரு படி மேலே கூட சில முடிவுகள் எடுக்க முடியும் உரிமையோட. அதை இவர் செய்ய முடியாது. நாளைக்கு அப்படியே எடுத்தால் கூட அவர் மேலே பழி போட முடியும். தலைவர் சொல்லலை, தலைவர் ஏன் சொல்ல, தலைவர்கிட்ட கேட்கல, ஏன் கேட்கல, தலைவர் பிஸியாக இருந்தார். இப்படி தான் போயிடும். இப்போ குறைஞ்சபட்சம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் இருக்கிற அந்த ப்ளஸ் இருக்கு. விஜயகாந்த் வந்து மிரட்டினார் சார். ரெண்டு பேரும் ரெண்டு தலைமை சார். ரெண்டு தலைமையில் ஒரு தலைமை இவருக்காக இவருடைய வருகைக்காக காத்துட்டு இருக்குது. நான் சொல்றது ஜெயலலிதா. இன்னொரு தலைமை என்னன்னு கேட்டால் பழம் நழுவி பால் விழுன்ற அளவுக்கு பேசிட்டு இருக்குது. ரெண்டுமே மிகப்பெரிய தலைமைகள். அப்போ அந்த தலைமையில வந்து பார்த்தீங்கன்னா மீதி எல்லா கட்சிகளும் இவர் எதிர்க்குது. நல்லா புரிஞ்சுங்க. திருமாவளவன் சொல்றாரு, இருபத்தைந்து ஆண்டு காலம் நான் அரசியல் இருந்திருக்கிறேன், நேற்று வந்து நடிகர் வந்து முதலமைச்சராக ஆசைப்படும் போது நான் ஆசைப்படக்கூடாதான்னு பேசினார் திருமா. அதுக்கு பிறகு அவரே வந்து வந்து விஜயகாந்தை வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக அறிவிச்சார் மக்கள் நல கூட்டணியில். ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க அது வேற விஷயம். அப்போ வந்து நீங்கள் ஒரு ஒரு மிரட்டல் அரசியலை நீங்கள் பண்ணல, நீங்கள் மிரண்டு போய் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க எல்லாம் ட்ரோல் பண்ணுறாங்கன்னா vijay உதய் vijay வெர்சஸ் உதய் vijay உச அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க கட்சி அவங்க வந்து உறுதியாக வச்சிருக்காங்க சார். அவங்க ஏன் சார் அச்சப்பட போகிறாங்க? இப்போ உங்களுக்கு ஒரு இருபது பர்சன்ட் உங்களுக்கு ஓட்டு வருதுன்னு சொன்னாங்கன்னா அந்த இருபது பர்சன்ட் எப்படி இருந்து வரும்? இந்த சர்வ கட்சியிலேருந்து தான் வரும். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உருட்டுறவங்க பல பேர் இருக்கிறாங்க. திமுகவுக்கு தான் ரொம்ப டேமேஜ். ஏன் வந்து நாம் தமிழருக்கு டேமேஜ் ஆகாதா? அங்கே இளைஞர்களே இல்லையா? இல்லை யங்ஸ்டர்ஸ் வந்து டிஎம்கே தான் ஜாஸ்தி. என்ன சார் இது கதை? ஏன் விசிகால இல்லையா? ஏன் இன்றைக்கி அண்ணன் அண்ணன் வந்து ஒரு பதறாரு? ஏன் திடீர்னு ஒரு இப்படி ஒரு மது ஒழிப்பு மாநாடு எதுக்கு? அவர் தக்க வச்சுக்கிறாரு, அவர்கிட்ட இளைஞர்களை தக்க வச்சுக்கிறாரு. அந்த மாநாடு கிட்டத்தட்ட எப்படி சொல்லுவாங்க, அந்த பிள்ளையார் பிடிக்க குரங்காச்சுன்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. காரணம் ஊடகம்.
ஊடகத்தை சரியாக அணுகல்னா இப்போ அது பெரிய எதிர்பார்ப்பு உருவாயிடுச்சு சார்.
பெரிய எதிர்பார்ப்பு உருவாயிருச்சு நீங்க அந்த மாநாட்டுக்கு.
காரணம் கேட்டால் ஊடகங்களுக்கு கொடுத்த அண்ணன் வந்து டங் ஸ்லிப் ஆகி யார் வேணாலும் வரலான்ட்டார். ஏதோ சமபந்தி போஜனத்துக்கு வர சொன்ன மாதிரி.
இல்லை, அதுக்காவது vijay போவாரா? விஜய்க்கும் அழைப்பு இருக்கு.
சார் vijay போறாரோ இல்லையோ, முதல்ல இந்த அழைப்பே தவறுன்ற நான். யார் வந்தாலும் சொன்னார் பார்த்தீங்களா, அங்கே தான் அண்ணன் வந்து டங் ஸ்லிப் ஆயிடுச்சு சார்.
இந்த மது ஒழிப்புன்றது பொதுவான ஒரு விஷயம்.
மது ஒழிப்புன்னு கேட்டால் அப்போ எப்படி டா இவங்க யார் டாஸ்மாக்கில் மக்களை திறந்து வச்சிருக்காங்க கேட்டு சொல்லிடுங்க கொஞ்சம். அண்ணா திமுக வரலாம், திமுக வரலாம். அப்போ இந்த டாஸ்மாக்லாம் யார் திறந்து வச்சிருக்குது? இல்லை இந்த டாஸ்மாக்கில் சரக்கு சப்ளை பண்ணுறாங்க, மக்களை சப்ளை பண்ணுறாங்க. அப்புறம் ஏதாவது நான் சொல்லிடுவேன். ஒரு ஏதாவது சார், திருமானா உறுதி, திருமான்ற மூணு எழுத்துக்கு இன்னொரு பொருள் இருக்குது, உறுதி. அந்த உறுதியே போயிடுச்சுல. தடுமாறுறார் அண்ணன், தடுமாறுறார், நல்லா தெரியுது. இது நீங்கள் முதல் மாநாடாக நடத்துறீங்க, நல்லா புரிஞ்சுங்க. இது வரைக்கும் யாரும் பண்ணல மது ஒழிப்பு மாநாடு. நீங்கள் மது ஒழிப்புன்னு சொன்னது ஒரு போதைப் பொருள் ஒழிப்புன்னு நீங்கள் சொல்ல சொல்லியிருக்கணும். அப்படிதான் நீங்கள் ஆரம்பிச்சிங்க
ரெண்டுமே சொல்லியிருக்காரு, மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு.
சார். நான் நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ முழுக்க முழுக்க இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போதைப் பொருள்னு சொன்னாலே இப்போ மது காணாமல் போயிடும். மது வந்து ஒரு நார்மல் ட்ரிங்க் ஆகிடும், அப்படிதான் ஆகிடும். நீங்கள் போதைப் பொருள் எடுத்தீங்கன்னா இது காலி ஆகிடும். எது மதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அது அட்மிசபிள், அது அனுமதிக்கப்படுது, எல்லாரும் தான் அடிக்கிறாங்க. நான் கேட்குறதுன்னு கேட்டால் நீங்கள் வந்து ஒரு கிளாரிட்டி வேணும் சார். நீங்கள் இதெல்லாம் வந்து மாநாடே நடத்தக்கூடாது, இன்னும் அது முக்கியத்துவம் பெறும். என்னை கேட்டால் இதெல்லாம் நீங்கள் மது ஒழிப்பு நீங்கள் எங்கே ஆரம்பிக்கணும்? பள்ளிக்கூடத்தில் ஆரம்பிக்கணும், ஸ்கூல் பசங்கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். அங்கே ஒரு நாலு டாக்டர் டாக்டருங்களை அனுப்பி வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய வீரியம் என்ன, அதனுடைய கொடுமை என்னன்றதை நீங்கள் விளக்கணும். அதை செய்யணும். நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செய்கிறதா இருந்தால் நீங்கள் அதை செய்யணும். விசிகால எத்தனை டாக்டர் இருப்பாங்க, அந்த டாக்டர் படைகளை அனுப்பின்னு கேட்டால் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் நீங்கள் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதை செய்வீங்களா? அதை விட்டுட்டு கேட்டால் இருக்கிற ஜனங்களை வர வச்சுங்க. வரும்போதே மாநாட்டுக்கு வரவனே சரக்கு அடிச்சு தான் வருவான். நான் சொல்கிறேன், வேணா டெஸ்ட் பண்ணிடலாம் ஒரு டாக்டரை போட்டு.